அனைவருக்கும் வணக்கம். P G T R B தேர்வுக்காக நம்ம பார்த்துட்டு இருந்து வரலாற்று பாடம் பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, சங்ககால மக்களை பற்றி அறிய உதவும் ஆதாரங்களை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். சங்ககால மக்களை பற்றி அறிய உதவும் இலக்கிய ஆதாரங்கள் என்ன அப்படின்றத பார்த்தோம்னா, தொல்காப்பியம், அகத்தியம், பதினெண் மேற்கணக்கு நூல்கள் பற்றி விளக்கமாக பார்த்தோம். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பற்றியும் பதினெட்டு நூல்களை பற்றியும் பார்த்தோம். இந்த பதினெண் மேற்கணக்கு நூல்கள் எட்டு தொகை பத்து பாட்டும் பற்றி விளக்கமாக பார்த்தோம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பற்றியும் விளக்கமாக பார்த்தோம். இந்த நூல்களின் மூலமாக தமிழக மக்களின் சமூக பொருளாதார வாழ்க்கையை விளக்கமாக பார்த்தோம். ஓகேங்களா? அதை தொடர்ந்து வேறு எந்த நூலெல்லாம் சங்ககால மக்களை பற்றி அறிந்து கொள் அறிந்து கொள்ள உதவும் ஆதாரங்களாக பார்க்கப்படுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அகத்தியம், அதை தொடர்ந்து தொல்காப்பியம், பதினெண் மேற்கணக்கு நூல்களான எட்டு தொகை பத்து பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பற்றி பார்த்தாச்சு. அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிற காவியம் நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா சிலப்பதிகாரம். இந்த சிலப்பதிகாரத்தை பற்றி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் எழுதப்பட்ட முதல் காவியம் எது அப்படின்னா இந்த சிலப்பதிகாரம். ஓகேங்களா? இந்த அதாவது தமிழில் எழுதப்பட்ட முதல் காவியம் என்று அழைக்கப்படும் சிலப்பதிகாரம் இது சங்க காலத்தின் இறுதியில் இயற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. ஓகேங்களா? எனவே தான் சங்க காலத்தை அறிய உதவும் ஆதாரங்களில் இந்த சிலப்பதிகாரமும் சேர்க்கப்படுகின்றது. தமிழில் எழுதப்பட்ட முதல் காவியம் என்ற பெருமைக்கு உரியது இந்த சிலப்பதிகாரம். சங்க காலத்தின் இறுதியில் இயற்றப்பட்ட காவியம் இது சிலப்பதிகாரம். இது மூன்று காண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இது சிலப்பதிகாரம் மூன்று காண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அந்த மூன்று காண்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஒன் புகார் காண்டம், செகண்ட் ஒன் மதுரை காண்டம், தேர்ட் ஒன் வஞ்சி காண்டம் என்று மூன்று வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது இந்த சிலப்பதிகாரம். இந்த சிலப்பதிகாரத்தின் வேறு பெயர்கள் அல்லது இந்த சிலப்பதிகார காவியத்தை எப்படியெல்லாம் அழைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிலப்பதிகாரம் மூவேந்தர் காப்பியம் என்றும் அழைக்கப்படுகிறது. சிலப்பதிகாரம் மூவேந்தர் காப்பியம், நாடக காப்பியம் என்றும் அழைக்கப்படுகிறது, கவிநூறு காப்பியம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சிலப்பதிகாரத்தின் வேறொரு பெயர்கள் என்ன? மூவேந்தர் காப்பியம், நாடக காப்பியம், கவிநூறு காப்பியம் என்று பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இந்த சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். ஓகேங்களா? அதே மாதிரி தமிழில் எழுந்த முதல் சமய காப்பியமான மணிமேகலையின் ஆசிரியர், அதாவது இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரத்தின் சிறப்பு அம்சங்களை பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மணிமேகலை. இந்த மணிமேகலை எந்த விதத்துல சங்க காலத்தை அறிய உதவும் ஆதாரமா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழில் எழுந்த முதல் சமய காப்பியம் எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மணிமேகலை. இந்த தமிழில் எழுதிய முதல் சமய காப்பியமான மணிமேகலையின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, கூலவாணிகனான சீத்தலை சாத்தனார் தான் மணிமேகலையின் ஆசிரியர் என்று அழைக்கப்படுகிறார். இது எந்த சமயத்தின் சமய கருத்துக்களை வெளிப்படுத்துது அப்படின்னு பார்த்தோம்னா இது பௌத்த சமய கருத்துக்களை இது வெளிப்படுத்துது. எனவே தான் தமிழில் எழுதிய முதல் சமய காப்பியம் என்று அழைக்கப்படுகிறது. சங்க இலக்கிய ஆண் பெண் எண்ணிக்கை நானூற்றி எழுபத்தி மூணு என்ற கருத்தை முன்வைக்கும் நூல்தான் இந்த மணிமேகலை. ஓகேங்களா? எனவே தான் சங்ககால மக்களை அறிய உதவும் ஆதாரங்களில் மணிமேகலையும் சேர்த்து கொள்ளப்படுகிறது. ஓகேங்களா? இது வரைக்கும் சங்ககால மக்களை அறிய உதவும் இலக்கிய ஆதாரங்களை பற்றி முழுசாக நம்ம பார்த்தாச்சு. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா சங்ககால மக்களின் அரசியல் நிலை. சங்க காலத்தின் அரசியல் நிலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சங்க காலத்தின் அரசியல் நிலை எப்படி இருந்தது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் நம்ம பார்க்க போகிறது என்ன, சேர மன்னர்கள். சங்க காலத்தை ஆட்சி செய்தவர்கள் மூன்று பேர், சேரர், சோழர், பாண்டியர். அதில் முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது சேர மன்னர்கள். ஓகேங்களா? சங்ககால அரசியல் நிலையில நம்ம ஃபர்ஸ்ட் டாபிக் பார்க்க போகிறது சேர மன்னர்கள். சேர மன்னர்களின் எல்லை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டின் எல்லை வடக்கே திருவேங்கடம், தெற்கே குமரிமனை, மேற்கில் அரபிக்கடல், கிழக்கே வங்காள விரிகுடான்னு சொல்லிட்டு பார்த்தோம். இதுதான் தமிழகத்தோட எல்லை. ஓகேங்களா? இந்த தமிழகத்தோட எல்லை தம் எப்படி வடக்கே திருவேங்கடம், தெற்கே குமரிமுனை, மேற்கில் அரபிக்கடல், கிழக்கே வங்காள விரிகுடான்னு பார்த்தோம். இதை ஆட்சி செய்த மன்னர்கள் சேர மன்னர்கள். ஓகேங்களா? இந்த சேரர்களின் சின்னம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சேரர்களின் சின்னம் வில்லம்பு என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ தமிழகத்தை ஆட்சி செய்த சேரர்களின் சின்னம் வில்லம்பு. அந்த சேரர்களின் காவல் மரம் என்று அழைக்கப்பட்டது எது அப்படின்னு பார்த்தோம்னா பனை மரம் தான் சேரர்களின் காவல் மரம் என்று அழைக்கப்பட்டது. ஓகேங்களா? இந்த பனை மரம் வேறு எப்படி அழைச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா போந்தை அப்படின்னு அழைச்சாங்க. போந்தைன்னா பனை மரம். ஓகேங்களா? அப்போ சேரர்களின் பூ எது அப்படின்னு பார்த்தோம்னா பனம்பூ. சேரர்களின் தலைநகர் எது அப்படின்னு பார்த்தோம்னா வஞ்சி. ஓகேங்களா? சேரர்களின் தலைநகர் வஞ்சி. வஞ்சியோட இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மாரந்தை. ஓகேங்களா? சேரர்களின் தலைநகர்னு கொடுத்துட்டு வஞ்சி எடுத்துட்டு மாரந்தை ஆப்ஷனுக்குள்ள வச்சுட்டு வேற அந்த ரெண்டு பேர் வச்சிங்கன்னா நம்ம சேரர்களின் தலைநகர் வஞ்சின்னு தானே படித்தோம். இந்த ஆப்ஷன்ல வஞ்சியே வரல, மாரந்தைன்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. சேரர்களின் தலைநகர் வஞ்சி என்று அழைக்கப்பட்ட மாரந்தை. ஓகேங்களா? அடுத்து சேரர்களின் துறைமுகம் எது? சேரர்களின் துறைமுகம் எது? தொண்டி, முசிறி. இதுதான் வந்து சேரர்களின் துறைமுகம். சேரர்களின் இரண்டாவது தலைநகர் எது அப்படின்னு பார்த்தோம்னா கருவூர். அப்போ சேரர்களின் முதல் தலைநகர் எது? வஞ்சி என்று அழைக்கப்பட்ட மாரந்தை. சேரர்களின் இரண்டாவது தலைநகர் எது? கருவூர். ஓகேங்களா? இப்போ சேரர் தமிழகத்தை ஆட்சி செய்த சேரர்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதோட சேரர்களோட காவல் மரம் எது? பனை மரம். சேரர்களின் பூ எது? பனம்பூ. அவர்களோட சின்னம் வில்லம்பு. சேரர்களின் தலைநகர் வஞ்சி என்று அழைக்கப்பட்ட மாரந்தை.
சேரர்களின் துறைமுகம் தொண்டி, முசிறி. சேரர்களின் இரண்டாவது தலைநகர் கருவூர். ஓகேங்களா? அப்போது சேரர்களை பற்றி பார்த்தாச்சு. சேரர்களின் பட்டப்பெயர்கள் என்னவா இருக்கும்? தமிழகத்தை ஆட்சி செஞ்ச சேரர்களின் பட்டப்பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது நிறைய இருக்குது. ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. ஏன்னா இந்த பட்டப்பெயர் யாரை குறிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சேர, சோழ, பாண்டியர், பல்லவர்னு ஆப்ஷன் கேட்பாங்க. நம்ம இந்த பட்டப்பெயர்களை தூக்கி பாண்டியருக்கு வைப்போம், இல்லைன்னா பல்லவருக்கு வைப்போம், இல்லை சோழர்கள் வைப்போம். அது தப்பான ஆப்ஷனாக போயிடும். ஓகேங்களா? அப்போது சேரர்களின் பட்டப்பெயர்களை எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருந்தா மட்டும்தான் அது கரெக்டான ஆப்ஷனை நம்ம செலக்ட் பண்ண முடியும். அந்த வகையில் சேரர்களின் பட்டப்பெயர்கள் என்னென்னலாம் அப்படின்னு பார்த்தோம்னா வானவன், குட்டுவன், கடுங்கோ, வானவரம்பன், கோதை, கோக்கோதை, இமயவரம்பன், இரும்பொறை, பொறையன், குட்டக்கோ, வில்லவர், மலையர், சேரலர், சேரல், சேரமான். இவ்வளவுதான் சேரர்களின் பட்டப்பெயர்கள். மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சேரர்களின் பட்டப்பெயர்கள் வானவன், குட்டுவன், கடுங்கோ, வானவரம்பன், கோதை, கோக்கோதை, இமயவரம்பன், இரும்பொறை, பொறையன், குட்டக்கோ, வில்லவர், மலையர், சேரலர், சேரல், சேரமான் ஆகிய பட்டப்பெயர்கள் தான் சேர மன்னர்களின் பட்டப்பெயர்களாக காணப்படுது. சேர நாட்டின் ஆட்சி பிரிவுகள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா சேர நாட்டின் ஆட்சி பிரிவுகள் தற்கால கேரளா தான் அந்த கால சேர நாடாக அழைக்கப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து அந்த பகுதி எப்படி அழைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா சேர நாட்டின் குட்டிலம் எனப்படும் மேற்கு பகுதியாக கருதப்பட்டது. ஓகேங்களா? சேர நாட்டின் ஆட்சி பிரிவுகள் எது? தற்கால கேரளா தான் அந்த கால சேர நாடு என்று அழைக்கப்பட்டது. அந்த பகுதி எப்படி அழைக்கப்பட்டது? குட்டிலம் எனப்படும் மேற்கு பகுதியாக கருதப்பட்டது. சேர நாடு பனிரெண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு ஆட்சி செய்யப்பட்டது. ஓகேங்களா? இப்போ சேர சேர நாட்டோட ஒவ்வொரு சின்னங்கள், அதோட தலைநகர் என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். அதோட பூ என்னன்றதை பார்த்தோம். ஒன் பை ஒன்னாக பார்த்தோம். அவரோட பட்ட பெயர்களை பார்த்தோம். அந்த சேர நாடு மொத்தம் ஒரே ஒரே விஷயமா பண் இப்போ எப்படி நாடை வந்து டிஸ்ட்ரிக்டாக பிரிக்கிறாங்க, தாலுக்காவாக பிரிக்கிறாங்க, அந்த ஆட்சிக்கு உட்பட்டு அவங்களோட ஆட்சி வசதிக்காக பிரித்தாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி சேர நாடு எத்தனை பிரிவாக பிரித்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சேர நாடு பன்னிரெண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டது. ஓகேங்களா? சேர நாடு பன்னிரெண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது. அந்த பன்னிரெண்டு பிரிவு எப்படி அழைக்கப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பன்னிரெண்டு பிரிவுகளும் பூமி நாடு, குடம் நாடு, மங்களாபுரம், குளத்து நாடு, வள்ளுவ நாடு, ஏற நாடு, கற்கா நாடு, குட்டநாடு, வேங்க நாடு, ஒட்டநாடு, வேநாடு, நாஞ்சில் நாடு என்று பன்னிரெண்டு பிரிவுகளாக சேர நாடு பிரிக்கப்பட்டிருந்தது ஆட்சிக்காக. ஓகேங்களா? அடுத்து சேர நாட்டின் எல்லைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சேர நாட்டின் எல்லைகள் வடக்கில் கொங்கணம் முதல் தெற்கில் கொல்லம் வரை கொண்ட மேற்கு கடற்கரை பகுதி தான் சேர நாட்டின் எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. சேர நாட்டுகள் என்ன எல்லைகள் என்ன? வடக்கில் கொங்கணம் முதல் தெற்கில் கொல்லம் வரை கொண்ட மேற்கு கடற்கரை பகுதியை சேர நாட்டின் எல்லைகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. ஓகேங்களா? அப்போ சங்ககால சேர மரபுகள் எப்படி இருந்தது? ஓகேங்களா? சங்ககால சேர மரபுகள் எப்படி இருந்தது அப்படின்னா, சங்ககால சேரர் அப்படி எடுத்துக்கணும்னா ஒருத்தரோட பரம்பரை ஆட்சி செஞ்சிட முடியாது இல்லையா? வெவ்வேறு பரம்பரைகள் ஆட்சி செஞ்சிருப்பாங்க. அந்த மர அந்த பரம்பரைக்குன்னு ஒரு மரபு இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சங்ககால சேர மரபுகள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சேர நாட்டை இருபத்தி ஐந்து மன்னர்கள் ஆட்சி செய்தனர். அந்த இருபத்தி ஐந்து மன்னர்கள் ஆட்சி செய்தாலும் இரு முக்கிய பரம்பரை மட்டும்தான் இந்த சங்ககால சேர மரபை ஆட்சி செய்தது. இருபத்தி இருபத்தி ஐந்து மன்னர்கள் ஆட்சி செய்தனர். அந்த இருபத்தி மண் இருபத்தி ஐந்து மன்னர்கள் ஆட்சி செய்தாலும் இரு முக்கிய பரம்பரை ஆட்சி செய்தது. அந்த இரு முக்கிய பரம்பரை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உதியன் சேரலாதன் பரம்பரை, அந்துவன் சேரல் இருபொறை பரம்பரை என்ற இரு பரம்பரை தான் இந்த சங்ககால சேர மரபை ஆட்சி செய்ததாக கூறப்படுகிறது. இந்த உதியன் சேரலாதன் பரம்பரை பற்றி பதித்துப்பட்டு பாடலில் இரண்டாம் பத்து முதல் ஆறாம் பத்து வரை கூறப்பட்டுள்ளது. அந்துவன் சேரல் இரும்பொறை பரம்பரை பற்றி பதித்துப்பட்டு நூலில் ஏழாம் பத்து முதல் ஒன்பதாம் பத்து வரை கூறப்பட்டுள்ளது. இப்போ தெரியுதுங்களா அந்த இலக்கிய ஆதாரங்கள் சங்ககால சேர மன்னர்களை புரிந்து கொள்ள அறிந்து கொள்ள எந்த வகையில உதவியா இருக்குது அப்படின்ட்டு. அதைப்படி பார்க்க போனால் அந்த இரு பரம்பரை சேர நாட்டை ஆட்சி செஞ்சது இல்லையா, அதில் அதை முதலாவது பரம்பரையான உதியன் சேரல் பரம்பரை மன்னர்கள் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அந்த இரு பரம்பரைகளில் முதல் பரம்பரையான உதியஞ்சேரல் பரம்பரை மன்னர்கள் யார் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் ஃபஸ்ட்டாக வந்த ஆட்சியாளர் யாருன்னு பார்த்தோம்னா உதியஞ்சேரல். இதில் முதலாம் பத்து கிடைக்க கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? ஏன்னா பதிற்று பத்து பாடலில் சேர நாட்டை ஆட்சி செய்த பத்து அரசர்களை பற்றிய பாடல் தான் இந்த பதிற்று பத்துன்னு ஏற்கனவே பார்த்துருந்தோம். அதில் முதல் முதல் அரசரான உதயஞ்சேரலை பற்றிய முதல் பத்து பாடல்கள் கிடைக்கவில்லை. இரண்டாம் மன்னனான இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் பற்றிய இரண்டாம் பத்து விளக்குகிறது. மூன்றாவது பல்யானை செல்கெழுக்குட்டுவன் பற்றி மூன்றாம் பத்து விளக்குகிறது. உதியஞ்சேரல் பரம்பரை மன்னரான நாலாவது சேர மன்னரான களக்காய் கண்ணி நார்முடிச்சேரல் நான்காம் பத்து விளக்குகிறது. ஐந்தாவது பத்தான கடல் பிறகோட்டிய செங்குட்டுவனை பற்றி ஐந்தாம் பத்து விளக்குகிறது. ஆறாவது சேர மன்னனான ஆட்கோட்பாட்டு சேரலாதனை பற்றி ஆறாம் பத்து விளக்குகிறது.
அடுத்து வந்து அந்துவன் சேரல் இரும்பொறை வந்து ஏழாம் பதிற்று பத்து பாடல்களை விளக்குது. அடுத்து செல்வக்கடுங்கோ என்ற அந்துவன் சேரல் பரம்பரை மன்னரான செல்வக்கடுங்கோ வாழியாதனை பற்றி எட்டாம் பதித்து பாடலும், தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை பற்றி ஒன்பதாம் பத்து பாடலும் விளக்குகிறது. ஓகேங்களா? அதாவது அந்துவன் சேரல் இரும்பொறை பற்றி ஏழாம் பத்து பாடலும், செல்வக்கடுங்கோ வாழியாதனை பற்றி எட்டாம் பத்து பாடலும், தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை பற்றி ஒன்பதாம் பத்து பாடலும், குடக்கே இருஞ்சேரல் பற்றி பத்தாம் பத்து பாடலும் கிடைக்கப்பட்டுள்ளது. இதுல பத்தாவது பத்து தான் கிடைக்கல, முதல் பத்தும் கடைசி பத்தும் கிடைக்கல. அதாவது சேர நாட்டை ஆட்சி செய்த இரு பரம்பரை மன்னர்களை பற்றி மொத்தம் இருபத்தஞ்சு மன்னர்கள் ஆட்சி செய்கிறாங்க. அது இரண்டு பரம்பரையாக பிரித்து செய்கிறாங்க. அதில் உதியஞ்சேரல் இரும்பொறையும் அந்துவன் சேரல் பரம்பரை மன்னர்களும் ஆட்சி செய்கிறாங்க. அதில் முதல் ஏழு அந்த பத்து மன்னர்களை பற்றியும் இந்த பதிற்று பத்து பாடலில் விளக்கமாக குறிப்பிடுறாங்க. அதில் இப்போ நம்ம விளக்கமாக பார்க்க போகிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் மன்னனான உதயஞ்சேரலாதனை பற்றி தான் இப்போ நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சங்ககால சேர மன்னர்களின் முதல் மன்னன் என்று அழைக்கப்பட்டவர் இந்த உதயஞ்சேரலாதன். ஓகேங்களா? பாரத போரில் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் உணவு வழங்கியதால் பெருஞ்சோற்று உதியஞ்சேரலாதன் என்று இவர் அழைக்கப்பட்டார். ஓகேங்களா? இந்த தகவலை யார் நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மாமூலனார் புலவர் தான் இந்த தகவலை நமக்கு கொடுக்குறாரு. உதயஞ்சேரலாதன் தான் சங்ககால சேர மன்னர்களின் முதல் மன்னர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் ஏன் உதய பெருஞ்சோற்று உதியஞ்சேரலாதன் என்று அழைக்கப்படுகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா பாரத போரில் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் உணவு வழங்கியதால் பெருஞ்சோற்று உதியஞ்சேரலாதன் என்ற சிறப்பு பெயரை கொண்டு வழங்குறாங்க. இந்த க தகவல் மாமூலனார் புலவர் நமக்கு கூறுகிறார். அடுத்து வஞ்சியை தலைநகராக கொண்ட இந்த உதயஞ்சேரலாதன் பல கடல் போரில் வென்றான் எனவும் புறநானூறு கூறுகிறது. உதயஞ்சேரலாதனின் மனைவி வெண்மான் நல்லினி என்பவள் ஆவாள். உதயஞ்சேரலாதனுக்கு இமயவரம்பன், செல்கெழுகு முட்டுவன் என்ற இரு மகன்கள் இருந்தனர். உதயஞ்சேரலாதனுக்கு இரண்டு மகன்கள் இருக்காங்க. அந்த உதயன் சேரலாதனுக்கு இமயவரம்பன், செல்கெழு முட்டுவன் என்ற இரு மகன்கள் இருந்தனர். இப்போ நம்ம சேர நாட்டை ஆண்ட முதல் அரசனான உதயன் சேரலாதனை பற்றி விளக்கமாக பார்த்தாச்சு. அடுத்த மன்னன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். ஓகேங்களா? ஒவ்வொரு மன்னனோட சிறப்பு விஷயங்களை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் அதுலேருந்து முக்கிய குறிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். அதன்படி சேர நாட்டை ஆண்ட இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனோட தந்தை தான் பெருஞ்சோற்று உதயஞ்சேரலாதன். அந்த முதல் மன்னனான பெருஞ்சே பெருஞ்சோற்று உதயஞ்சேரலாதனோட மகன் தான் இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இவங்களோட தாய் யார் சொன்ன வெண்மான் நல்லினி, அதாவது உதயஞ்சேரலோட மனைவி வெண்மான் நல்லி. இவங்க எந்த குலத்தை சார்ந்தவங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனோட தாயான வெண்மான் நல்லினி வேளிர் குலத்தை சார்ந்தவர். ஓகேங்களா? மூத்த மனைவி இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனோட மூத்த மனைவி யார் அப்படின்னு பார்த்தோம்னா சோழன் மணக்கிள்ளியின் மகன் நற்சோனை. ஓகேங்களா? மூத்த மனைவியோட அவங்களுக்கு மூத்த மனைவிக்கு இரண்டு மகன்கள். அந்த இரண்டு மகன்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சேரன் செங்குட்டுவன், இளங்கோவடிகள். ஓகேங்களா? அடுத்து இந்த ஆர் இந்த மன்னன் வந்து ஆரிய மன்னர்களை தோற்கடித்து இமயத்தில் வில் அம்பு கொடி நாட்டி இமயவரம்பன் என்று புகழப்பட்டான். இந்த இமயவரம்பன் என்ற பெயர் எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஆரிய மன்னர்களை தோற்கடித்து இமயத்தில் வில் அம்பு கொடி நாட்டி இமயவரம்பன் என புகழப்பட்டான். அது மட்டும் இல்லாம ரோமானிய வணிகர்களை சிறைப்படுத்தி வெற்றி பெற்றார் என்ற புகழும் இவர் அடைகிறார். சோழ மன்னன் பெருநற்கிள்ளியை எதிர்த்து போர் புரிந்து இறந்தான் இந்த இமயவரம்பன். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போற மன்னன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பல்யானை செல்கெழு குட்டுவன். ஓகேங்களா? மூன்றாவது மன்னன் யாரு? பல்யானை செல்கெழு குட்டுவன். இவரோட தந்தை யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பெருஞ்சோற்று உதயஞ்சேரலாதன். இந்த உதயஞ்சேரலாதனுக்கு ரெண்டு மகன்கள்னு சொன்னில, ஒன்று இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், இரண்டாவது மகன் பல்யானை செல்கெழு குட்டுவன். இந்த உதயஞ்சேரலாதனோட இரண்டு மகன்கள், ஃபர்ஸ்ட் ஒன் யாரு? இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், இரண்டாவது மகன் பல்யானை செல்கெழு குட்டுவன். ஓகேவா? அதனால தான் பல்யானை செல்கெழு குட்டுவனோட தந்தை யாரு? பெருஞ்சோற்று உதயஞ்சேரலாதன். தாய் யாரு? வெண்மான் நல்லினி. எந்த குலத்தை சார்ந்தவங்க? வேளிர் குலத்தை சார்ந்தவங்க. இந்த பல்யானை செல்கெழு குட்டுவனோட பட்டப்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பூழியார்கோ. ஓகேங்களா? இவர் எந்த நாட்டை ஆட்சி செய்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா பூமி நாடு. ஏன்னா சேர நாடு பன்னெண்டு வகையான நாடுகளாக பிரிக்கப்பட்டது அப்படின்னு பா பார்த்தோம் இல்லையா? அப்போ அதன்படி பல்யானை செல்கெழு குட்டுவனோட எந்த நாட்டை ஆட்சி செய்கிறாரு, அவரோட பட்ட பெயர் என்னன்னா பூழியார்கோ. இது என்னன்னா பூழி நாடு. ஓகேங்களா? கொங்கு நாட்டை கைப்பற்றி உம்பர்காடு பகுதியில் தன் ஆட்சியை இவர் நிறுவுறாரு. பல்யானை செல்கெழு குட்டுவன் கொங்கு நாட்டை கைப்பற்றி உம்பர்காடு பகுதியில் தன் ஆட்சியை இவர் நிறுவுறாரு. பாலை கௌதமனார் வேண்டுகோள் ஏற்று பத்து அதாவது பத்து வேள்விகள் செய்தான் என வேள்விக்குடி செப்பேடு கூறுகிறது. இந்த இந்த பல்யானை செல்கெழு குட்டுவன் என்ன பண்றாரு? பாலை கௌதமனார் வேண்டுகோளின்படி பத்து வேள்விகள் செய்தான் என்றும் அந்த இந்த தகவலை வேள்விக்குடி செப்பேடு நமக்கு கூறுகிறது. பல யானைகளை படையில் பெற்றிருந்ததால் பல் யானை என பெயர் பட்டம் பெற்றான் என்றும் குறிப்பிடப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போற சேர மன்னன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா களக்காய் கண்ணி நார்முடிச்சேரல். ஓகேங்களா? களக்காய் கண்ணி நார்முடிச்சேரல் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனின் இளைய மனைவி மகனாவான். ஓகேங்களா? உதயஞ்சேரலாதனோட முதல் மகனான இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனின் இளைய மனைவியோட புள்ள தான் இந்த களக்காய் கன்னி நார்முடி சேரல். ஓகேங்களா? சோழன் மணக்கிள்ளியை குராப்பள்ளி என்னும் இடத்தில் தோற்கடித்த மன்னன் என்று அழைக்கப்படுகிறான். நன்னன் என்ற சிற்றரசனை கடம்பில் பெருவாயில் பகுதியில் தோற்கடித்தான் என்ற பெருமையும் இவனுக்கு சேர்கிறது. அது மட்டும் இல்லாமல் புலவர் காப்பியாற்று காப்பியனாருக்கு நூறாயிரம் பொற்காசுகளை பரிசாக கொடுத்தான் என்றும் கூறப்படுகிறது. கடல் பிறகோட்டிய சேரன் செங்குட்டுவன் பெற்றோர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடல் பிறகோட்டிய சேரன் செங்குட்டுவனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பெற்றோர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் நற்சோனைக்கு மகனாக பிறந்தவர் தான் இந்த கடல் பிறகோட்டிய சேரன் செங்குட்டுவன். இந்த சேரன் செங்குட்டுவனோட தம்பி தான் இளங்கோவடிகள். சான்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதற்கான சான்றுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புலவர் பரணர் பாடிய பதிற்றுப்பத்தில் ஐந்தாம் பத்து இந்த க தகவல்களை நமக்கு தருகிறது. ஓகேங்களா? அடுத்து இந்த சேரன் செங்குட்டுவனோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குட்டுவன். ஓகேங்களா? குட்டுவன் தான் இவரோட இயற்பெயர். சேர மன்னன்றதுனால சேரன் செங்குட்டுவன். ஓகேங்களா? இவரோட இயற்பெயர் குட்டுவன். இவர் சிவந்த மேனி உடையதால் செங்குட்டுவன் என்று அழைக்கப்பட்டான். சேர நாட்டை ஆட்சி செய்ததால் சேரன் செங்குட்டுவன் என்று அழைக்கப்பட்டது. இயற்பெயர் என்ன? குட்டுவன். சிவந்த மேனி உடையதால் செங்குட்டுவன் என்று அழைக்கப்பட்டான். சேர நாட்டை ஆட்சி செய்ததால் சேரன் செங்குட்டுவன் என்று அழைக்கப்பட்டான். இவரோட அந்த சேரன் செங்குட்டுவனோட ஆட்சி காலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிபி நூற்றி முப்பத்தி ஐந்திலிருந்து கிபி நூற்றி தொண்ணூறு வரைக்குமான கிபி இரண்டாம் நூற்றாண்டு தான் இந்த சேரன் செங்குட்டுவனின் ஆட்சி காலமாக பார்க்கப்படுகிறது. ஆட்சி ஆண்டுகள் எத்தனை ஆட்சி ஆண்டுகள் இவர் ஆட்சி செய்தார் அப்படின்னு பார்த்தோம்னா சுமார் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் இவர் ஆட்சி செய்தார் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த சேரன் செங்குட்டுவனின் சமகால இலங்கை மன்னன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கயவாகு. ஓகேங்களா? சமகால மோகூர் நாட்டு நண்பன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அருகன் என்ற மன்னன். இவருடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சங்ககால சேர மன்னர்களில் தலை சிறந்த மன்னன் தான் இந்த சேரன் செங்குட்டுவன் என்று போற்றப்படுகிறது. இவரால் மேற்கொள்ளப்பட்ட போர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சேரன் செங்குட்டுவன் தந்தை இறந்தவுடன் தாய் நற்சோனையுடன் கங்கை நீராட வண்ணாடு சென்ற போது தன்னை எதிர்த்த ஆரிய மன்னர்களை தோற்கடித்தான் என்று சிலப்பதிகாரம் கூறுகிறது. அது மட்டுமல்லாமல் மேலை கடலான அரபிக்கடலில் வணிக கப்பல்களை கொள்ளையடித்த கடல் கொள்ளையர்களான கடம்பர்களை தோற்கடித்து கடல் பிறகோட்டியவன் என்ற சிறப்பு சிறப்பு பெயரால் போற்றப்படுகிறான். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சோழ பாண்டிய கொங்கு மன்னர்களை கொடுங்கூர் என்ற இடத்தில் தோற்கடித்தான் என்ற புகழும் இவனுக்கு கிடைக்கிறது. பாண்டிய நாட்டு குறுநில மன்னரான மோகூர் ஆட்சியாளர் பழையன் என்பவன் தன் நண்பன் அருகனை துன்புறுத்தியதால் படையெடுத்து சென்று பழையனை தோற்கடித்து அவனின் காவல் மரமான வேம்பு மரத்தை வெட்டி அந்த நாட்டு பெண்களின் கூந்தலை அறுத்து யானைகளால் இழுத்து வரச் செய்தான் இந்த சேரன் செங்குட்டுவன் என்று புகழப்படுகின்றான். அது மட்டும் இல்லாம தன் தாய் மாமன் சோழன் நெடுங்கிள்ளியின் மகள் பெருநற்கிள்ளிக்கு எதிராக செயல்பட்ட ஒன்பது பேரை நெறிவாயில் போரில் தோற்கடித்து உறையூரில் பெருநற்கிள்ளிக்கு முடிசூட்டினான் என்றும் வரலாறு கூறுகின்றது.
ஓகேங்களா? அடுத்து சீத்தலை சாத்தனார் மூலம் கண்ணகி கதையை கேட்ட செங்குட்டுவன் கண்ணகிக்கு சிலை பிரதிஷ்டை செய்ய இமயம் நோக்கி படையெடுத்து கனகன் விஜயன் என்ற சிற்றரசர்களை தோற்கடித்து கல்லை சுமக்க செய்து கொடும்பாளூரில் கண்ணகிக்கு சிலை வைத்தான் என்றும் அந்த கலை கண்ணகிக்கு சிலையை கிபி நூற்றி ஐம்பதில் கோவில் எழுப்பினான் என்றும் வரலாறு கூறுகின்றது. ஓகேங்களா? இதுவரைக்கும் சேரன் செங்குட்டுவனின் புகழை பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் சேர செங்குட்டுவனுக்கு வடதிசை போரில் சாதவாகன மன்னரான கௌதம புத்திர சதகர்ணி உதவி செய்தார் என்றும் கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் பத்தினி வழிபாட்டை முதன் முதலில் தொடங்கியவன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சேரன் செங்குட்டுவன் என்று கூறப்படுகிறது. இந்த கண்ணகிக்கு சிலை எழுப்பிய விழாவில் கயவாகு என்ற இலங்கை மன்னன் கலந்து கொண்டான் என்றும் கூறப்படுகிறது. ஏன்னா சேரன் செங்குட்டுவனோட சமகால மன்னன் தான் இந்த இலங்கை மன்னனான கயவாகு. அது மட்டும் இல்லாமல் கண்ணகிக்கு சிலை எழுப்பிய விழாவில் கயவாகும் இந்த விழாவில் கலந்து கொண்டான் என்றும் வரலாறுகள் கூறுகின்றது. இந்த கயவாகு யாரு? இலங்கை மன்னன் என்று குறிப்பிடப்படுகிறது. இதன் மூலம் என்ன தெரிவிக்குது அப்படின்னா தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்குமான உறவுகள் புலப்படுகிறது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் புலவர் பரணருக்கு உம்பர் நாட்டு வருவாய் மற்றும் தன் மகன் குட்டுவனை பரிசாக அளித்தார். வடதிசை வணங்கிய மன்னன் ஆதிராஜன் என்று சிறப்பு பெயரால் இந்த சேரன் செங்குட்டுவன் போற்றப்படுகிறார். வடதிசை வணங்கிய மன்னன் என்று அழைக்கப்படும் அரசன் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஆதிராஜன் என்று அழைக்கப்பட்ட சேர மன்னன் யார் அப்படின்ற கொஸ்டின் கேட்பாங்க. இந்த வடதிசை வணங்கிய மன்னன் ஆதிராஜன் என்று போற்றப்படும் மன்னன் சேரன் செங்குட்டுவன் அப்படின்றத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கண்ணகிக்கு சிலை எழுப்பிய பிற மன்னர்கள் யார்? கண்ணகிக்கு சிலை எழுப்பியவன் சேரன் செங்குட்டுவன் சொல்லியாச்சு. அவர் மட்டும் அல்லாமல் கண்ணகிக்கு சிலை எழுப்பிய பிற மன்னர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் மன்னர்கள் அவர்கள் எந்த நாடு அப்படின்றத சொல்கிறேன். கண்ணகிக்கு சிலை எழுப்பிய பிற மன்னர்கள் ஃபர்ஸ்ட் ஒன் கௌதம புத்திர சதகர்ணி என்று அழைக்கப்பட்ட நூற்றுவர் கண்ணர். கௌதம புத்திர சதகர்ணியோட இன்னொரு பேர் தான் நூற்றுவர் கண்ணர். ஓகேங்களா? இவர் எந்த நாடு அப்படின்னு பார்த்தோம்னா மாளவம் நாடு. அடுத்து கயவாகு. கயவாகு எந்த நாடுன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா? கயவாகு இலங்கை நாட்டை சார்ந்தவர். சோழன் பெருநர் கிள்ளி இவர் எந்த நாடு அப்படின்னு பார்த்தோம்னா உறையூர் என்று அழைக்கப்பட்ட உறந்தை. ஓகேங்களா? அடுத்து பாண்டியன் வெற்றிவேர் செழியன் இவர் எந்த நாட்டை சார்ந்த மன்னன் அப்படின்னு பார்த்தோம்னா கொற்கை நாட்டை சார்ந்த மன்னன். அடுத்து கொங்கு மன்னரான இளங்கோசர் இவர் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா துளுநாடு. இந்த கௌதம புத்திர சதகர்ணி என்று அழைக்கப்பட்ட நூற்றுவர் கண்ணர் அவர்கள் நாடு மாளவம். கயவாகு மன்னனான இலங்கை நாட்டு மன்னன், சோழர் பெருநர் கிள்ளியான உறையூர் நாட்டு மன்னன், பாண்டிய வெற்றிவேர் செழியனான கொற்கை நாட்டு மன்னன், கொங்கு மன்னனான இளங்கோசர் எந்த நாட்டு மன்னா? துளுநாடு. இந்த ஐந்து மன்னர்களும் சேர்ந்து தான் கண்ணகிக்கு சிலை எழுப்பிய பிற மன்னர்கள். அப்போ முக்கிய மன்னன் யாரு? சேரன் செங்கு செங்குட்டுவன். கண்ணகிக்கு சிலை எழுப்பிய பிற மன்னர்கள் இந்த ஐந்து பேரும். ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம ஒன் பை ஒன்னா சேர நாட்டை ஆட்சி செய்த மன்னர்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் ஆறாவதா மன்னனா நம்ம கூறப்படுற ஆள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆட்கோட்பாட்டு சேரலாதன். இந்த ஆட்கோட்பாட்டு சேரலாதனோட பட்ட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வயவர் பெருமகன் வானவரம்பன் என்று அழைக்கப்படுகிறார் இந்த ஆட்கோட்பாட்டு சேரலாதன். ஆட்கோட்பாட்டு சேரலாதன் பட்ட பெயர் என்ன? வயவர் பெருமகன் வானவரம்பன். இவனை பாடிய புலவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆட்கோட்பாட்டு சேரலாதனை பாடிய புலவர்கள் யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா காக்கை பாடினார், நப்பச்செல்லையார். இந்த இரண்டு பேர் தான் ஆட்கோட்பாட்டு சேரலாதனை பாடிய முக்கிய புலவர்களாக பார்க்கப்படுறாங்க. தண்டகாரண்யம் பகுதியைச் சேர்ந்த ஆரிய நாட்டு கள்வர்கள் கவர்ந்து சென்ற ஆடுகளை மீட்டு ஆடு கோட்பாட்டு சேரலாதன் என்று புகழப்பட்டான். ஓகேங்களா? இவரோட பட்டப்பெயர் வயவர் பெருமகன். இவர் வானவரம்பன் என்றும் அழைக்கப்படுகிறார். இவரை பாடிய புலவர்கள் காக்கை பாடினியர், நப்பச்செல்லையார். இவரை ஏன் ஆட்கோட்பாட்டு சேரலாதன் என்று அழைச்சாங்க அப்படின்னா, தண்டகாரண்யம் பகுதியைச் சேர்ந்த ஆரிய நாட்டு கள்வர்கள் கவர்ந்து சென்ற ஆடுகளை மீட்டு ஆட்கோட்பாட்டு சேரலாதன் என்று புகழப்பட்டான். மழவர்களை தோற்கடித்து வெற்றி பெற்றான். அது மட்டும் இல்லாமல் புலவர் காக்கை பாடினியாருக்கு நூறாயிரம் துலாம், அதாவது ஏழு கிலோ பொற்காசுகளை பரிசாக அளித்தாள் என்றும் வரலாறு கூறுகின்றது. அடுத்து நம்ம பார்க்க போற சேர மன்னன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாவதா குட்டுவன் சேரல். இந்த குட்டுவன் சேரலோட தந்தை யார் தெரியுமா? சேரன் செங்குட்டுவனோட புள்ளதான் இந்த குட்டுவன் சேரல். ஓகேங்களா? இந்த குட்டுவன் சேரலோட பட்ட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கோதை மார்பன். கோதை மார்பன் என்று அழைக்கப்பட்டவன் இந்த குட்டுவன் சேரல். இவரோட தந்தை யாரு? சேரன் செங்குட்டுவன். இவரோட இந்த குட்டுவன் சேரலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சங்ககால உதியஞ்சேரல் மரபின் கடைசி சேர மன்னன் தான் இந்த குட்டுவன் சேரல். உதியஞ்சேரல் பரம்பரை அப்படின்னு பார்த்தோம், அந்துவன் சேரல் பரம்பரைன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த உதியஞ்சேரல் பரம்பரையோட கர கடைசி மர அந்த உதியஞ்சேரல் மரபின் கடைசி மன்னன் தான் இந்த குட்டுவல் சேரல். ஓகேங்களா? அடுத்து கொங்கு நாட்டு சேரர்கள் மரபு. நம்ம உதியஞ்சேரல் மரபு, பொறையன் மரபு, ரெண்டு மரபு பார்த்தோம் இல்லையா? அதில் உதியஞ்சேரல் மரபு முடிஞ்சிச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிற மரபு பொறையன் மரபு. இந்த கொங்கு நாட்டு சேரர்கள் மரபு என்று அழைக்கப்பட்ட பொறையன் மரபு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மரபு பார்த்தாச்சு. இந்த கொங்கு நாட்டு சேரர்கள் என்று அழைக்கப்பட்ட பொறையன் மரபுல ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய மன்னன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அந்துவன் சேரல் இரும்பொறை. இந்த அந்துவன் சேரல் இரும்பொறையோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்துவன் பொறையன். இது இவரோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இரும்பொறை பரம்பரையின் முதல் சேர மன்னன் தான் இந்த அந்துவன் சேரல் இரும்பொறை. ஓகேங்களா? இவனுக்கு பிறகு இரண்டாம் அந்துவன் சேரல் இரும்பொறை சேரர்களின் இரண்டாம் தலைநகரான கருவூரை தலைநகரமாக உருவாக்கினான். அது வரைக்கும் உறையூர் இருந்தது. ஓகேங்களா? அடுத்து இவர் தான் வந்து கருவூரை தலைநகராக உருவாக்கினான். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மன்னர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா செல்வக்கடுங்கோ வாழியாதன். இந்த செல்வக்கடுங்கோ வாழியாதன் புலவர் கபிலர் பதிற்று பத்து நூலில் ஏழாம் பத்தில் இவரை பற்றி பாடியுள்ளார். பறம்புமலை பாரி அவை புலவரான கபிலர் பாரி இறந்த பின் செல்வக்கடுங்கோ வாழியாதன் அரசவைக்கு வருகை புரிந்தார். புலவர் கபிலருக்கு நன்றா என்ற குன்றின் மீது ஏறி நின்று கண்ணனுக்கு எட்டிய தூர நாடுகளை பரிசாக இவன் அளித்தான் என்றும் கூறப்படுகிறது. திருமாலின் பக்தனாக விளங்கியதால் ஓகந்தூர் என்ற ஊரை தானமாக கோவிலுக்கு பரிசளித்தான் என்றும் வரலாறு குறிப்பிடுகிறது. இவர் பல நகரங்களை நிறுவினான், பல யாகங்களை செய்தான் என்றும் குறிப்பிடப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போற மன்னன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தகடூர் எரி பெருஞ்சேரல் இரும்பொறை. இவர் வந்து புலவர் அரிசில் கிழார் பதிற்று பத்து நூலில் எட்டாம் பத்தை இவன் மீது பாடியுள்ளார். புலவர் அரிசில் கிழாருக்கு ஒன்பது நூறாயிரம் பொற்காசுகளை இந்த தகடூர் எரி பெருஞ்சேரல் இரும்பொறை பரிசாக வழங்கினான் என்று கூறப்படுகிறது. மோசிக்கிரனார் என்ற புலவர் இவனை காண அரண்மனை வந்தபோது உடல் சோர்வு காரணமாக முரசு கட்டிலில் உறங்கிய போது அவருக்கு வெண் சாமரம் வீசி அரசு கட்டில் சித்தவன் என்று புகழப்பட்டான். நகடூர் ஆட்சி செய்த அதியமானை தோற்கடித்து தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை என்று போற்றப்பட்டான் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாம சேர பாண்டிய மன்னர்களையும் கொல்லிமலை வல்வில் ஓரி என்பவனையும் தோற்கடித்தான் என்றும் இடையர்குல தலைவனான கழுவுள் என்பவனை தோற்கடித்தான் என்றும் கூறப்படுகிறது. இது வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா சங்க காலத்தை ஆட்சி செய்த சேர மன்னர்களுக்கு பற்றி பார்த்தோம். சேர மன்னர்கள் இரண்டு மரபினராக ஆட்சி செஞ்சாங்க. ஒன்று உதயஞ்சேரல் இரும்பொறை, இன்னொன்று பொறையன் இரும்பொறை. அதை அந்த எந்தெந்த மன்னர்கள் சங்க காலத்தை ஆட்சி செய்த சேர மன்னர்கள் அப்படின்றத விளக்கமாக பார்த்தோம். இதோட தொடர்ச்சியை நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.